ஒரு கட்சி அல்லது இயக்கம் அது எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அதே நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் வரை அதனுடைய ஆயுள் இருக்கும். அப்படி இல்லாம அந்த நோக்கத்திலிருந்து தடமாறி செயல்படும் போது நிறைய சிக்கல்களை சந்திக்கும். அப்படிப்பட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையில தமிழ்நாட்டில் இப்போது இருக்கக்கூடிய கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கப்பட்ட காலத்துல ஒரு ஐந்து சத்தியங்களை அந்த கட்சியினருக்கு டாக்டர் ராமதாஸ், அந்த கட்சியுடைய நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் செய்து கொடுத்தார். அதுல அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முதல் சத்தியம், எந்த காலத்திலும் கட்சியிலும் சங்கத்திலும் பதவி வகிக்க மாட்டேன். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியிலோ வன்னியர் சங்கத்திலேயோ நான் பதவி வகிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தார். ரெண்டாவது, பொதுக்கூட்டங்களுக்கு சுற்றுப்பயணங்களுக்கு சொந்த செலவில் தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். மூணாவது, எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன், என் செருப்பு கூட சட்டமன்றம் நாடாளுமன்றத்துக்குள் நுழையாது அப்படின்னு சொல்லியிருந்தார். நாலாவது சத்தியம், என் வாரிசுகள் கட்சியில் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டார்கள். ஐந்தாவது, பிரதமர் பதவி கொடுத்தாலும் சரி, சுவிஸ் பேங்கில் ஆயிரம் கோடி ரூபாய் போடுவதாக சொன்னாலும் சரி, இந்த ராமதாஸ் விலை போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து சத்தியங்களை செய்து கொடுத்தார். செய்து கொடுத்ததோடு இல்லாமல் இந்த சத்தியத்துல ஏதாவது ஒரு சத்தியத்தை நான் மீறினால் கூட என்ன நடுரோட்டில் வைத்து நீங்கள் எல்லாம் சாட்டையால் அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பின்குறிப்பையும் சேர்த்து சொன்னார். இந்த ஐந்து சத்தியங்களை ராமதாசால் கடைபிடிக்க முடிந்ததா அப்படின்னு கேட்டா நீங்க இன்னைக்கு செய்தித்தாளை படித்தாலே தெரியும். ராமதாஸ் தனிப்பட்ட முறையில கொடுத்த உறுதிமொழியை கூட அவரால் கடைபிடிக்க முடியவில்லை. அப்போ அவருடைய கட்சி எந்த லட்சணத்துல இருக்கு, இன்னைக்கு அந்த கட்சியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. Ramadoss செய்து கொடுத்த அந்த ஐந்து சத்தியங்கள்ல இருந்தே வருவோமே. எந்த காலத்திலும் கட்சியிலையும் சங்கத்திலையும் பதவிக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதே ராமதாஸ் தான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இப்போ சொல்லியிருக்காரு, நான் இந்த கட்சியுடைய நிறுவனர் மட்டுமல்ல தலைவரும் நான் தான், அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக செயல்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ சத்தியம் நம்பர் ஒன்று அவுட்டு.
தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்கிறேன்.
பொதுக்கூட்டங்களுக்கு சுற்றுப்பயணங்களுக்கு சொந்த செலவில் தான் வருவேன் அப்படின்னு ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு. ராமதாஸுக்கு இன்னைக்கு வந்து தொழில் கிடையாது. அவர் முன்னாள் டாக்டரு, இப்போ ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறது கிடையாது. அவருக்கு வேறு விதமான வருமானங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அவருக்கு ட்ரஸ்ட் இருக்கிறது, அவருக்கு வன்னியர் சங்கத்தின் ட்ரஸ்ட் இருக்கிறது. அந்த ட்ரஸ்ட் மூலமாக நடத்தக்கூடிய கல்வி நிலையங்கள் இருக்கின்றன, அதிலிருந்தெல்லாம் வருமானம் வருகிறது. அவர் கட்சி கூட்டத்துக்கு சுற்றுப்பயணங்களுக்கு எல்லாம் அவருடைய சொந்த காசுல இருந்து தான் அவர் போயிட்டு வராராங்கிறத அவர் தான் மனசாட்சியை தொட்டு சொல்ல வேண்டும். எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன், என் செருப்பு கூட சட்டமன்றம் நாடாளுமன்றத்துக்குள் நுழையாதுன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? இதுவரை அவர் காப்பாற்றி வரக்கூடிய ஒரே சத்தியம் இதுதான்.
டாக்டர் ராமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பத்தில் தொடங்கி இன்று வரை எந்த சட்டமன்ற தேர்தலிலோ அல்லது பாராளுமன்ற தேர்தலிலோ அவ்வளவே உள்ளாட்சி தேர்தலிலோ கூட அவர் போட்டியிட்டது கிடையாது. அந்த வகையில அவர் காப்பாற்றி வரக்கூடிய ஒரு சத்தியமாக இது இருக்கிறது. என் வாரிசுகள் கட்சியில் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டார்கள்னு சொல்லியிருந்தாரு. அவருடைய மகனான அன்புமணி கட்சியின் துணை அமைப்பான பசுமை தாயகத்துடைய தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு மாநிலங்களவை எம்பி ஆனார், ஒன்றிய அமைச்சர் ஆனார், இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அவர் தலைவராக இருக்கிறார். அவருடைய மனைவியான சௌமியா அன்புமணிக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தர்மபுரியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முகுந்தன் ஒருவரை இளைஞரணிக்கு தலைவராக்குவதற்கு ராமதாஸ் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய மூணாவது மகளுக்கு இளைஞரணி பொறுப்பை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முறுக்கி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் பார்க்க போனால் இவருடைய வாரிசுகள் கட்சியில் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டார்கள்னு சொன்ன அந்த சத்தியத்தை அப்பட்டமாக மீறி இருக்கிறார் ராமதாஸ். பிரதமர் பதவி கொடுத்தா கூட வாங்க மாட்டேன், சுவிஸ் பேங்க்ல ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட நான் வந்து விலை போக மாட்டேன் அப்படின்னு ராமதாஸ் செய்து கொடுத்த அந்த ஐந்தாவது சத்தியம். இந்த சத்தியத்தை பத்தி நாம என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படியான்னு சொல்லிட்டு பாமகவிடம் குதிரை சவாரி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவும் அதிமுகவும் தான் இந்த சத்தியம் வந்து உண்மையா அப்படிங்கிறத சொல்லணும். சரி, பாமக இப்போது சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்த காரணமாக சொல்ல முடியாது. ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி அது வந்து ஆகிவிட்டிருக்கிறது. இதுல ராமதாஸை எதிர்த்து நிற்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் சரியா அப்படின்லாம் வந்து நாம வந்து சொல்லவே முடியாது. அவர்கள் கட்சியில நிறுவனர் தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருக்கிறார்கள் என்பதை தாண்டியும் குடும்ப உறவுல அப்பா மகனாக இருக்கிறார்கள். எந்த விஷயத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து முரண்பாடு வருகிறதுன்னு கேட்டால் ஒரு விஷயமாக சொல்ல முடியவில்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி இடியாப்ப சிக்கலாக இந்த பிரச்சனை வந்து ரொம்ப சிக்கல்ல மாட்டிக்கொண்டிருக்கிறது. முதல்ல வெளிப்படையாக நமக்கு தெரிந்தது கடந்த டிசம்பர் மாதம் நடந்த பொதுக்குழு தான். அந்த பொதுக்குழுவில் ராமதாஸ் வந்து அறிவிக்கிறார், முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக இருக்கிறார், அவர் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸோடு இணைந்து செயல்படுவார் அப்படின்னு சொல்லும்போது அந்த மேடையிலேயே அதற்கு அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். புதுசாக கட்சிக்கு வந்தவனெல்லாம் வந்து உடனடியாக வந்து பொறுப்பில் கொடுத்து ஏற்றி விட்டீங்கன்னா இதை குடும்ப கட்சின்னு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்கிறார். அது ஆச்சரியமாக இருக்குது. அன்புமணி ராமதாஸ் அந்த குடும்பத்தை சார்ந்தவர் இல்லையா, அவருக்கு இந்த பதவியை எல்லாம் கொடுக்கும்போது குடும்ப அரசியல் என்கிற ஒரு குற்றச்சாட்டு வருமே அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் யோசிக்கலையா? அவருடைய மனைவியை தர்மபுரியில போட்டியிட வைத்தாரு, அப்போ இந்த குடும்ப அரசியல் குற்றச்சாட்டு வரும்னு அவர் நினைக்கலையா? அது எல்லாமே வந்து ஏன் அப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி பாமகவுடைய இளைஞரணி தலைவராக ஜி கே எம் தமிழ்குமரன் நியமிக்கப்பட்டார். அப்போதிலிருந்து ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய மூணாவது மகளான சஞ்சித்ரா ராமதாஸுக்கு தான் அந்த இளைஞரணி தலைவர் பதவியை கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருந்தாரு. அந்த பிளானை வந்து அவர் எப்போ நிறைவேற்றலாம்னு நினைச்சார்னா, அடுத்த மாதம் சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு மகாபலிபுரத்தில் ஒரு பெரிய மாநாடு நடக்க போகிறது. அந்த மாநாட்டில் தன்னுடைய மகளுக்கு பட்டம் சூட்டலாம் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் திட்டமிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல முன்கூட்டியே இதை அறிந்து கொண்ட ராமதாஸ், என்னுடைய கண்ட்ரோலில் தான் கட்சி இருக்கணும், அன்புமணி ராமதாஸாகவே தொடர்ச்சியாக எடுக்கக்கூடிய பல முடிவுகள் ஃபிளாப் ஆகி கொண்டிருக்கிறது, இந்த பதவிக்கு என்னுடைய குடும்பத்திலிருந்து என்னுடைய பேரன், மகள் வயிற்று பேரனை வந்து நான் வந்து தலைவராக்கி கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ராமதாஸ் வந்தார். ராமதாசுடைய இந்த முடிவை அந்த மேடையிலே அவர் எதிர்த்த காட்சிகளை எல்லாம் வந்து நாம் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரி, தமிழ்குமரன் நியமிக்கப்பட்ட போது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்குமரனை ஏன் ராமதாஸ் நியமிச்சார்னா, என்னுடைய மகன் அன்புமணியை கட்சிக்கு தலைவராக்கலான்னு இருக்கேன், நீ தலைவர் பதவியிலிருந்து ஒதுங்கிக்கோ அப்படின்னு சொன்னதுமே ஜி கே மணி மறுவார்த்தை பேசாமல் வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் ஐயா சொல்லிவிட்டார், நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு ஒதுங்கிக்கிட்டாரு. உடனடியாக அவரை வந்து கௌரவ தலைவர் ஆக்கிவிட்டு அவருடைய மகனுக்கு கட்சியில வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தார் ராமதாஸ். இது வந்து ஒரு நிவாரணம் மாதிரி தான் அவருக்கு வந்து வழங்கப்பட்டது. ஜி கே எம் தமிழ்குமரனை இளைஞரணி தலைவராக ராமதாஸ் ஏன் நியமிச்சார்னா, தன் மகனுக்கு பதவி கொடுப்பதற்காக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஆள் ஒதுங்கி நின்னாரு, அவருடைய மகனுக்கு நாம் ஒரு பதவியை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் அந்த பதவியை கொடுத்தார். ஆனால் ஜி கே எம் தமிழ்குமரனை அவர் பதவி ஏற்றதிலிருந்து அன்புமணி சந்திக்கவே இல்லை. பல முறை அப்பாயின்மெண்ட் கேட்டோம், தமிழ்குமரனை அவர் சந்திக்க மறுத்தார். ஒரு கட்டத்தில் தமிழ்குமரன் கட்சியில இளைஞரணி தலைவராக இருந்தாலும் கூட கட்சியினர் யாரும் அவரிடம் எதுவும் பேசுவதில்லை, கூட்டத்துக்கு கூப்பிடுறது கிடையாது. அவர் ஒரு தனி மரமாக சுயேட்சையாக நின்று கொண்டிருந்தார். இந்த ஒரு சூழலை தான் தமிழ்குமரன், எனக்கு அரசியலே வேண்டாம் ஐயா, எனக்கு சினிமா வேலைகள் இருக்கு, நான் போய் அந்த வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு நேராக தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிட்டு ஐயாவிடம் ஒரு லெட்டரை கொடுத்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு, என்னவெல்லாம் நடந்தது, நீங்கள் என்னை நியமிச்சிங்க, ஆனால் நீங்கள் மட்டும் தான் என்னை இளைஞரணி தலைவராக நினைச்சிங்க, கட்சியில் வேற யாருமே என்னை வந்து அப்படி நினைக்கல, குறிப்பாக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவர் அவர் என்னை சந்திக்க கூட மறுக்கிறாரு, என்னை யாராவது சந்திச்சாலோ அல்லது கூட்டங்களுக்கு அழைத்தாலோ தலைவருடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கட்சியினரும் என்னை கண்டுக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு தான் அவர் வந்து பொறுப்புல இருந்து விலகி போனார். அப்பவே ராமதாஸுக்கு நெஞ்சில ஒரு முள் மாதிரி இந்த விஷயம் உறுத்த தொடங்கியது. நாம நியமிச்ச ஒரு ஆள், ஒரு நன்றி கடன் மாதிரி ஒரு விஷயத்துக்காக நம்ம செஞ்ச ஒரு விஷயம் சம்பந்தப்பட்ட ஆளுக்கு வந்து பேக் ஃபயரா போயிடுச்சு, இதுக்கு நம்முடைய மகன் அன்புமணி காரணமாக இருந்து விட்டாரே அப்படிங்கிற ஒரு தர்ம சங்கடம் வந்து அவருக்கு ஏற்பட்டு விட்டது. அதன் அடிப்படையில தான் இப்போ அதே இளைஞரணி போஸ்டிங்காக இந்த பிரச்சனை வெடித்து கொண்டிருக்கிறது. அன்புமணி தன் மகளுக்காக, ராமதாஸ் தன் பேரனுக்காக ஒரு பதவிக்காக வந்து போட்டியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி போட்டியிடக்கூடிய அளவுக்கு அப்பா மகனிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விரிசல் ஏற்பட்டு போட்டியிடக்கூடிய அளவுக்கு அந்த போஸ்டிங் வந்து அவ்வளவு முக்கியமானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு முக்கியமானதான். ஏன்னா இந்த போஸ்டிங்ல இருந்த அன்புமணி ராமதாஸ் தான் இன்னைக்கு கட்சியின் தலைவராகி இருக்கிறார். அதுபோல இந்த போஸ்டிங்ல யார் உட்கார்றாங்களோ அவர்களுக்கு பெரிய எதிர்காலம் கட்சியில் இருக்கும் என்று கட்சியினர் வந்து நம்புகிறார்கள். அதனால இது வந்து ஒரு அடையாள டோக்கன் மாதிரி தான் இந்த போஸ்டிங். இந்த போஸ்டிங்க்கு ஒருவர் கொண்டு வரப்பட்டால் இன்னும் சில ஆண்டுகளில் அவர் கட்சியுடைய தலைமை பதவியை கைப்பற்றக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. அந்த வகையில பார்த்தா அன்புமணி தன்னுடைய வாரிசாக அன்புமணி ராமதாஸ், அதற்கு பிறகு முகுந்தன் அப்படின்னு கருதுகிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய கட்சியினரிடம் இருக்கிறது. ஆனால் அன்புமணி ராமதாசோ குடும்ப அரசியலுக்குள்ளேயே ஒரு குடும்ப அரசியலாக தன் குடும்பத்தை சார்ந்த தான் பெற்ற மகளுக்கு தான் அந்த இடத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. இதுதான் அவர்களுக்குள் பகிரங்கமாக மோதல் ஏற்படுவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. அந்த பொதுக்குழு பிரச்சனைக்கு பிறகு ரெண்டு பேரிடமும் நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க, கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்கள் பேசியிருக்காங்க. குறிப்பாக வந்து ஜி கே மணி இரு தரப்புலையும் வந்து பேசி கொண்டு இருந்திருக்கிறார். ஐயா இல்லாமல் இந்த கட்சி இல்லை, அவர் அடையாளம் காட்டி தான் எல்லாரும் வந்தோம், அவரால் தான் கட்சி இத்தனை ஆண்டுகளாக இருக்கிறது, அதனால ஐயாவை புறக்கணிச்சுட்டு நாம வந்து அரசியல் நடத்த முடியாதுன்னு அன்புமணி அவர்களிடம் வந்து பேசியிருக்கிறார். அதே போல ராமதாஸ் அவர்களிடம் போயிட்டு என்ன இருந்தாலும் சின்னையா தான் இந்த கட்சியுடைய தலைவர், அவர் தான் எதிர்காலம், அவரை புறக்கணிச்சுட்டு நாம கட்சி நடத்த முடியாதுங்கிற மாதிரி அந்த தரப்பிலும் பேசியிருக்கிறார். இது போல கட்சியுடைய முக்கியஸ்தர்கள், வன்னியர் சங்கத்துடைய நிர்வாகிகள் இரு தரப்பிலையும் பேசி ஓரளவுக்கு ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. முகுந்தனுக்கா அல்லது சஞ்சித்ராவுக்கா அப்படிங்கிற பிரச்சனையை நாம ஆற போட்டுருவோம், இப்போதைக்கு கட்சியில பிரச்சனை இல்லாத மாதிரி ஒன்றா செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை. ஆனால் பனையூரில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் தொடர்ச்சியாக கட்சியுடைய மாவட்ட செயலாளர்களை அன்புமணி ராமதாஸ் சந்தித்து கொண்டே இருந்தார். அவர்களிடம் அவர் தன்னுடைய எதிர்காலம், கட்சியுடைய எதிர்காலம் இதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார். அதுல ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லாமல் போய்விட்டது. பொதுவாக வந்து கட்சியினர் தைலாபுரம் தோட்டத்துக்கு தான் போவாங்க, கட்சியை பற்றி எது பேசணும்னாலும் எந்த ஆலோசனைகளை பெறணும்னாலும் அங்கே தான் போவாங்க. அதுதான் இத்தனை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக நடைமுறையாக இருந்த ஒரு விஷயம். அந்த வழக்கத்தை மாற்றி கட்சிக்காரர்கள், மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் இவங்களையெல்லாம் பனையூருக்கு கூப்பிட்டு தொடர்ச்சியாக அன்புமணி பேசி கொண்டு வந்திருக்கிறார். இது கட்சிக்குள்ள வந்து ஒரு புகைச்சலை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக amitshah வருகையொட்டி அன்புமணி தன்னிச்சையாக ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அப்போது amitshah வுடைய பிரஸ் மீட்ல கூட்டணி கட்சி தலைவர்களுடன் தானும் உட்கார்றது, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை உறுதி செய்யக்கூடிய அந்த மேடையில் edappadi palanisamy ஒருபுறம், அன்புமணி ராமதாஸ் மறுபுறம்னு amitshah வுக்கு பக்கத்தில் உட்காருவதற்கு அவர்கள் பிளான் செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த பிளானு ராமதாஸுக்கு பிடிக்கல. அன்புமணி எல்லா விஷயங்களிலும் அவசரப்படுகிறார். அவர் கட்சியில வந்ததுக்கு பிறகுதான் கட்சியுடைய செல்வாக்கு குறைய தொடங்கியது, கிராப்பு இறங்க தொடங்கியது. அன்புமணி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையில கிடையாது. அவரால் எதிர்கால அரசியல் என்னங்கிறத புரிந்து கொண்டு செயல்பட முடியவில்லை. நான் ஓடி ஆடி கட்சி வேலைகள் எல்லாம் பார்த்து கொண்டிருந்த போது கட்சி வளர்ந்து கொண்டே போனது, வாக்கு சதவீதம் அதிகரித்து கொண்டே போனது. அன்புமணி வந்த பிறகு நிலைமை அப்படி இல்லை. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்பவே வந்து கூட்டணின்னு சொல்லி அறிவிக்கிறது கட்சிக்கான ஒரு டிமாண்டை இந்த அரசியல் மார்க்கெட்டில் குறைச்சிடும் அப்படின்னு ராமதாஸ் நினைத்திருக்கிறார். அதனால தான் amitshah வருவதற்கு ஒரு நாள் முன்பாக அவர் இனிமேல நான் தான் தலைவர், அன்புமணி செயல் தலைவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கடந்த பிப்ரவரி மாதம் கூட பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் சமூக நல்லிணக்க மாநாடுன்னு பாமக நடத்தி, பாமகவும் வன்னியர் சங்கமும் சேர்ந்து நடத்திச்சு. அந்த மாநாட்டிலலாம் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து தான் இருந்தாங்க. மேடையில் வந்து அருகருகே தான் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்குள்ள வந்து பெரிய கருத்து வேறுபாடுகளோ பிளவுகளோ இருந்ததற்கான ஒரு அடையாளம் வந்து அவர்களுடைய முகத்தில் தெரியவில்லை. ஆனால் இப்போ திடீர்னு இந்த முடிவை ஏன் எடுத்திருக்கிறார்னா, அன்புமணி அவசரப்படுகிறார், அன்புமணி தன்னிச்சையாக முடிவுகளை எடுக்கிறார், அவர் கட்சியை முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக தன்னுடைய பார்வையில படாம நிறைய சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் நம்புகிறார். அதனுடைய விளைவாகத்தான் கட்சியில இந்த விரிசல் வந்து வெளிப்படையாக தெரிய தொடங்கி இருக்கிறது. இந்த சூழல்ல பாமகவுக்கு மிக முக்கியமான சித்திரை பெருநாள் மாநாடு மகாபலிபுரத்துல அடுத்த பௌர்ணமி அன்றைக்கு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டு தலைவராக அன்புமணியை நியமித்திருக்கிறார் ராமதாஸ். அந்த மாநாட்டு வேலைகள் எல்லாம் ஜரூராக நடந்து கொண்டிருக்கிறது. சீனியர் ராமதாஸுக்கு தான் கெட்டு காட்டணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அன்புமணி இப்போ வந்து மாநாட்டு பந்தலை பார்வையிட போகும்போது ஒரு ஆயிரக்கணக்கான ஆட்களை வந்து அங்கே கூட்டின்னு போயிட்டு நான் தான் இந்த கட்சியுடைய தலைவர், ஐயா அவர்களை வந்து நான் வந்து சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை போட்டுட்டு வந்திருக்கிறார். ஆனால் பௌர்ணமி அன்று அந்த மாநாடு நடைபெறப் போகிறது. மாநாட்டு மேடையிலேயே பகிரங்கமாக முகுந்தனா சஞ்சித்ருவாவா அப்படிங்கிற அந்த சண்டை வந்து மேடையில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி அரங்கேறப் போகிறது. அப்போ கட்சி உடைவதை தவிர்க்கவே முடியாது அப்படின்னு நிறைய கட்சிக்காரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த மோதல் வந்து வெளிப்படையாக எல்லார் மத்தியிலும் நடக்கக்கூடாது. அதுவும் வந்து குறிப்பாக வந்து சித்திரை பெருநாள் விழா அந்த மாநாட்டு மேடையில் வந்து நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்சியுடைய முக்கியஸ்தர்கள் இரு தரப்பிலும் வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை ராமதாசோ அன்புமணியோ அவரவர் இருக்கும் இடத்துல இருந்து கொஞ்சம் கூட இறங்கி வந்ததாக தெரியவில்லை. கட்சி உடையுமா உடையாதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வரக்கூடிய பௌர்ணமி வரை நாம பொறுத்திருக்கணும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.